இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
பட் உங்களோட கான்ஃபிடன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது ஞானவேல் ராஜா சார். இது வரைக்கும் சூர்யா அவர்கள் நடித்த படங்கள்லேயே எந்த ஒரு படத்துக்குமே இந்த அளவுக்கு அவர் இறங்கி ப்ரொமோஷன் பண்ணதே கிடையாது.
ஆவோஜி காவோஜி காவோஜி ஆவோஜி சாப்பிட வாங்கோ வாங்கோ.
ஆவோஜி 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 ஏப்பா கரெக்டா தானே கூவுறோம்?
நான் கரெக்டா தான் பேசுறேன், நீ தான் பார்த்து பேசணும், இல்லன்னா நொங்க கழட்டிடுவாங்க ஜிங்கு.
போகாத ஊர் இல்லை, பார்க்காத ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே போயிட்டு இந்த படத்துக்காக அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணியிருக்காரு.
ஐயா போனா வராது, பொழுது போனா கிடைக்காது, ஓடியா ஓடியா ஓடியா.
அவர் மட்டும் இல்லாமல் அந்த படக்குழுவினர், மெயினாக அந்த படத்தோட ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா, அவர் அந்த ஆடியோ லான்ச்சில் பேசின ஸ்பீச்சு, அது மட்டும் இல்லாமல் இதே பாசை வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நான் டேட் அனௌன்ஸ் பண்ணுறேன், அதில் கங்குவா சக்ஸஸ் மீட் நடக்கும், அதுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச் மேடையிலே இன்வைட் பண்ணார்.
என்னது?
மூட்டை பூச்சி கொள்ளும் நவீன மிஷின்.
என்ன சொல்லி வித்த?
பேன் இந்தியா ரெக்கார்டோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும்.
ஏண்டா இதுக்கு பேரு
பேன் இந்தியா ரெக்கார்டோட?
இந்த பாரு ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
அது மட்டும் இல்லாமல் சூர்யா சார் அவங்களும் நான் ரொம்ப தன்னடக்கமாக சொல்கிறேன், நீங்கள் படத்தை பாருங்கள், எப்படி இதெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளக்க போகிறீங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வாயை பொளந்து பார்க்க போறாங்க.
ஐயோ, அவனை நம்பாதம்மா, பொய் சொல்றாமா. ஐயோ, நான் என்ன சொல்றதுன்னு தெரியல.
இந்த மாதிரி இவங்க பேசுனது, இவங்க ஏற்றின ஹைப்பு, இவங்க பண்ண ப்ரொமோஷன், இதுக்கெல்லாம் படம் ஒர்த்தா இருந்துச்சா இல்லையா அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Let's go to the Kanguva review. Telugu, Kannada, Hindi இப்படின்ற மூணு இண்டஸ்ட்ரியிலையுமே பெரிய பேன் இண்டியன் ஹிட் படம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம தமிழ் சினிமாவில் மட்டும் இந்த மாதிரி ஒரு பேன் இண்டியன் சூப்பர் ஹிட் படத்தை இது வரைக்கும் கொடுக்கவே முடியல.
முடியல முடியல.
அதில் நமக்கு கொஞ்சம் சறுக்கல் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம தமிழ் சினிமாவிலேருந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த படத்தை director Siva and Gnanavel Raja sir சேர்ந்து எடுத்திருக்காங்க.
கடைசியில் நக்கத்தான் வேணுமா?
இது தமிழ் வெர்ஷனோட பாகுபலி ரேஞ்சுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ப்ரொமோஷன்லாம் பண்ணிக்கிட்டு வர இருந்தாங்க.
ஒரே ஒரு காரணம் தான், கங்கா.
கங்குவா படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி இல்லைனா கதை சுருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாச்சி அப்படின்ற இடத்த கங்குவா அவங்களோட அப்பா ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுக்கு போருக்கு போறது மட்டும்தான் அவங்களோட வாழ்வு முறை, நெருப்பு தான் அவங்களோட கடவுள். இன்னொரு பக்கம் அரத்தி அப்படின்ற இடத்த ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறவர் பாபி தியோல். அவங்களுக்கு கொலை பண்றது மட்டும்தான் குலத்தொழில் அண்ட் ரத்தம் தான் அவங்களுடைய கடவுள். சூர்யா கங்குவாவை வர்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபதுகளில் நடக்கிற பீரியட் போர்ஷன். அண்ட் ஏலோ சாங்ல காமிச்ச சூர்யா வந்து பிரான்சைஸ். அவர் இப்போ two thousand twenty four present காலத்துல இருக்காரு. கங்குவா காலத்துல தன்னால தன்னோட பெற்றோர்களை இழந்த ஒரு சிறுவனோட உயிரை அவரால் காப்பாற்ற முடியல. நிகழ்காலத்துல அந்த ஒரு பையன் சூப்பர் பவர் பிரெயினோட இருக்கான். நிகழ்காலத்துல அந்த பையனோட உயிருக்கு வில்லன்களான ஆபத்து இருக்கு. பீரியட் போர்ஷன்ல அந்த பையனோட உயிரை காப்பாற்ற முடியாத கங்குவா நிகழ்காலத்துல காப்பாத்தினாரா இல்லையா அப்படின்றதான் படத்தோட மீதி கதை.
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
முதல்ல படத்துல என்னென்ன பாசிட்டிவ்ஸ் இருக்கு அப்படின்றத பாத்துருவோம்.
சூர்யா அவரோட நடிப்பு இந்த படத்தில் அவர் தான் ஒன் மேன் ஷோவாக படத்தை தன்னோட தோளில் வச்சு கொண்டுட்டு போயிருக்காரு. இந்த படத்துக்காக அவர் போட்ட உழைப்பு, எஃபர்ட் எல்லாமே ஸ்க்ரீனில் அவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஒரு பயங்கர ஹிட் படமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஈடுபாட்டோட ஒரு அரக்கத்தனமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு கேரக்டரில், இந்த மாதிரி ஒரு ஜானரில் இதுக்கு முன்னாடி சூர்யா சாரை இது மாதிரி பார்த்துருக்கவே முடியாது நம்ம.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே இல்லப்பா.
ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அவரோட நடிப்பும், அவரோட பாடி லாங்குவேஜ் அண்ட் அவருடைய மேனரிசம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
நான் நெல்சன் வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
நெக்ஸ்ட் இந்த படத்தோட மியூசிக் தேவிஸ்ரீ பிரசாத் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு.
நாம தான் வந்தாச்சு மும்பை.
படத்தில் வர்ற சாங்ஸ்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. யோலோ சாங் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் ஆதி நெருப்பே சாங்லாம் வந்து அவங்க காலில் நெருப்பை கட்டிட்டு ஆடுறதெல்லாம் ரொம்பவுமே கூஸ் பம்ஸாக இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் கரெக்டான சுச்சுவேஷன்லையுமே கூட படத்தில் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆதி நெருப்பே ஆராத நெருப்பே மாய நெருப்பே மலை நெருப்பே.
அண்ட் தலைவனே சாங்குமே வந்து பிஜிஎம்ஸ் மாதிரி அங்கங்கே யூஸ் பண்ணியிருந்தாலும் ஃபுல் சாங்காகவும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு இடத்துலையுமே நல்லா சிறப்பாக இருந்துச்சு.
தலைவனே எம் தலைவனே.
அடுத்ததாக மன்னிப்பு சாங். இந்த மன்னிப்பு சாங் பாட்டு நல்லா இருந்துச்சு. பட் அவங்க யூஸ் பண்ண இடத்துல அந்த சாங் தேவையே இல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
மன்னிப்பு இல்லாமலே மண் மீதிலே ஏதும் இல்லை.
மொத்தத்தில் படத்தில் எல்லா சாங்குமே சூப்பராக இல்லாட்டியும் ஓரளவு நல்லா இருந்துச்சு. அது படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அடுத்ததாக படத்தில் முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் சினிமாட்டோகிராஃபி. இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணது வந்து வெற்றி அவர்கள் தான். நம்ம சிவாவோட ஃபேவரட் சினிமாட்டோகிராஃபர்னே சொல்லலாம். ஏன்னா அவரோட இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள் எல்லாத்துலேயுமே அவர் தான் சினிமாட்டோகிராஃபராக இருந்திருக்காரு. விஸ்வாசம், வேதாளம், விவேகம், வீரம் இந்த மாதிரி எல்லா படங்களையுமே.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அந்த படத்தோட கதைக்களங்கள் வேற, அந்த படத்தில் காமிக்கப்படுற காட்சிகள், ஆளுங்கள் எல்லாமே கிராமம் சார்ந்தோ சிட்டி சார்ந்தோ தான் இருக்கும். பட் இது வந்து ஒரு பீரியட் போர்ஷன்ஸை காமிக்கணும் அப்படின்றப்ப அதுக்கேற்ற மாதிரி அவரோட கேமரா ஒர்க்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
தெரியும் சூது நானும் எங்களுக்கும் தெரியும்.
அதாவது படத்தில் வர லொக்கேஷன்ஸ்லாம் ரியலாக ஷூட் பண்ணியிருக்காங்களா இல்லை செட்டில் ஷூட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. முக்கியமாக அந்த வெண்காட்டில் பெருமாச்சி பெண்களோட ஒரு ஃபைட் சீன்ஸ் இருக்கும். அந்த ஃபைட் சீன்ஸில் சூப்பராக பண்ணியிருப்பாங்க இவருடைய ஒர்க்கு.
சூப்பர்.
அடுத்ததாக படத்தோட ஆர்ட் ஒர்க். இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணது மிலன் அவர்கள் தான். இவரும் இதுக்கு முன்னாடி சிவா அவர்கள் எடுத்த விவேகம், வேதாளம், விஸ்வாசம் இந்த மாதிரி படங்கள்ல ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர் தான். பட் இந்த ஒரு படத்துல தான் அவருடைய முழு திறமையுமே காமிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு எல்லா விஷயங்களுமே சிறப்பாக இருக்கு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அந்த வீரர்கள் யூஸ் பண்ற சின்ன சைஸ்ல இருக்க கத்தி வால்ல இருந்து பெரிய சைஸ் கப்பல் வரைக்கும் அவ்வளவு சிறப்பாக சூப்பராக பண்ணி வச்சிருக்காரு. அவங்களுடைய காஸ்டியூம்ஸ், அவங்க காதில் போடுற அணிகலன்கள், கையில போடுற எக்யூப்மெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. கங்குவா அப்படின்ற ஒரு உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல. பட் இவர் அந்த ஆர்ட் ஒர்க் மூலமாக அவ்வளவு நுட்பமாக நமக்கு தெரியாத ஒரு உலகத்துக்குள்ள நம்மளை கூட்டிட்டு போயிருந்தார். கங்குவா உலகம் இவருடைய ஆர்ட் ஒர்க்கில் சிறப்பாக இருந்துச்சு. முக்கியமாக அந்த அஞ்சு தீவை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு தீவுக்குமே ஒவ்வொரு விதமான ஆட்களையும் அந்த இடங்களையும் வித்தியாசப்படுத்தி காமிச்சிருப்பாரு. அந்தந்த தீவுகளில் இருக்க ஆட்களோட காஸ்டியூம்ஸுமே அதுக்கேற்ற மாதிரி வேறுபடுத்தி காமிச்சிருப்பாரு. அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கங்குவா படத்தோட ஆர்ட் ஒர்க்குக்கு ஹண்ட்ரட் மார்க் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு மிலன் அவர்கள் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. மிலன் இப்போ வந்து உயிரோட இல்லை. போன வருஷம் நம்ம அஜித் சார் அவங்களோட விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கில் அவங்க வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே படத்தோட பாசிட்டிவான விஷயங்கள், ப்ளஸ் பாயிண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது படத்தோட நெகட்டிவ்ஸ், மைனஸ் பாயிண்ட்.
அங்க நான் டயத்தை கீப் பண்ண மாட்டேன், ரொம்ப உக்கிரமா இருப்பேன்.
ஒரு மனுஷன் முந்நூறு கோடிக்கு மேலே இந்த படத்துக்காக செலவு பண்ணி இந்த படத்தை எடுக்கலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு வர்றாரு அப்படின்றப்போ அந்த படத்துக்கு எவ்வளோ பொருட்செலவு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த படத்தோட பிரம்மாண்டம் இருக்குன்றது ஓகே. பட் பிரம்மாண்டத்தை விட ஸ்கிரிப்ட் அண்ட் கண்டென்ட் தான் மெயினாக படத்தை இப்போலாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்றத டேரக்டர் சிவா வந்து ரொம்ப புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைக்கிறேன். அவர் இந்த படத்தில் சொல்ல வந்த முக்கியமான கருத்துக்கள் அண்ட் கனெக்ட் பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையுமே மேலோட்டமான கதையாகவே சொல்லி முடிச்சிட்டாரு. ரொம்பவும் டீப்பாக அதுக்குள்ளே கனெக்ட் ஆகுற மாதிரி நம்மளோட எமோஷன்ஸை இல்லை. இவருடைய படங்களில் உள்ள முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமோஷனல் சீன்ஸ்லாம் சூப்பராக வைப்பார். அந்த படம் பார்க்குறவங்க கண்டிப்பாக அழுதுருவாங்க. நானே கூட அழுதுருக்கேன். பட் இந்த படத்தில் அந்த மாதிரி சில விஷயங்கள் யூஸ் பண்ணியிருக்காரு. பட் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை.
ஆமால, சோகமா தானே இருக்கணும். ம், எனக்கு தான் சோகமே வரலையே.
படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு சின்ன பையனை வில்லன்களோட கேங்கு துரத்துறாங்க. அந்த பையன் தப்பிச்சு ட்ரெயினில் போயிடுறான். இந்த பையனை ஏன் துரத்துறாங்க, எதுக்காக இந்த பையனை சூஸ் பண்ணாங்க, அந்த பையன் எதுக்கு தப்பிச்சு போகிறான் இப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே படத்தோட கடைசி வரைக்கும் காமிக்கவே இல்லை, சொல்லவே இல்லை. படமே முடிஞ்சிருச்சு. இதுக்கான ஆன்சர் தெரியாமல் படத்தை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுனே தெரியல எங்களுக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அடுத்து யோகி பாபு, கிங்ஸ்லி இவங்க ரெண்டு பேத்துக்கும் காமெடி ட்ராக் அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு டுவெண்ட்டி டூ தேர்ட்டி மினிட்ஸ் வந்து சீன்ஸ் வச்சிருக்காங்க. அதில் எந்த ஒரு காமெடி சீன்ஸுமே ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நம்ம இந்த காமெடிலாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாதுன்னு சூர்யா அவர்களே இவங்களுடைய காமெடியை பார்த்து கிரிஞ்சா இருக்கு அப்படின்னு படத்திலேயே சொல்ல வச்சிருக்காங்க.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு.
அடுத்த படத்திலேயே ஒரு மெயினான மேஜர் ரீசன், மேஜர் ஒரு ஃபெயிலியரான பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாச்சி அப்படின்ற பகுதியில் தான் கங்குவா இருப்பாங்க. அந்த மக்களுடைய வாழ்வு முறை வந்து போர் செய்யறது மட்டும்தான். ஸோ அந்த ஊரில் போர் புரியறதுக்கான போர் வீரர்கள் ரொம்பவுமே திடமாக ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதனால தான் அவங்க வந்து போர் செய்யறத வாழ்வு முறையாக வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கங்குவா அப்படின்ற ஒரு போர் வீரனை தவிர மற்ற எந்த ஒரு வீரனுமே அந்த பெருமாச்சியில் இல்லையா? சூர்யாவை மட்டுமே தான் காமிச்சிட்டு இருக்கீங்க. அந்த ஊருக்கான சிறப்பே போர் செஞ்சு வாழ்றவங்க. அப்படி இருக்கும்போது சூர்யாவை தவிர மற்ற எந்த ஒரு போர் வீரனையுமே காமிக்காதது ரியலாவே இல்லை. அண்ட் கங்குவா அவங்களுடைய அப்பாவையுமே ஈஸியாக கொன்னு போடுவாங்க. கங்குவாக்கு முன்னாடி அவங்க அப்பா தான் அந்த ஊரை ஆட்சி பண்ணிட்டு இருந்தவர். அவ்வளோ பெரிய போர் வீரனை அசால்ட்டாக கொன்னு போடுவாங்க. சீன்ஸ் வந்து ரொம்ப மொக்கையா வச்சிருந்தாங்க அவரை கொல்ற சீன்லாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாச்சி அப்படின்ற ஊர்ல ஒரு போர் வீரனா மட்டும்தான் கங்குவா ஒத்தாலா நின்று சாதிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாமே அவர் மட்டும்தான் இருக்காரு. சொல்லப்போனால் படத்தில் இன்னொரு முக்கியமான ரோலாக வர்ற பாபி தியோல் அந்த ஒரு வில்லன் கேரக்டர் கூட அவ்வளோ சீன்ஸில் வரல. இவர் மட்டுமே தான் படம் ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்காரு. அது வந்து ரொம்ப சலிப்பு தட்டின மாதிரி ஆயிடுச்சு.
போதும்பா.
முடியல.
அதாவது பாகுபலி மாதிரி ஒரு படம்னா ஹீரோ கேரக்டர் மாதிரியே ஹீரோ கேரக்டரை விட அதிகமாக அந்த படத்தில் உள்ள மற்ற கேரக்டருக்கு பங்கு கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ ஐகானிக் கேரக்டர்ஸாக இருக்கும். பட் இந்த படத்தில் சூர்யாவை தவிர மற்ற எந்த ஒரு கேரக்டருமே தெரியவே இல்லை. ஆனால் அவ்வளோ ஜூனியர் கேரக்டர்ஸ், ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து அவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க. ஆனால் யாருமே மனசில் பதியும்படி நிறைய காட்சிகளில் வரும்படியே சீன்ஸ் வைக்கல அவங்க. அடுத்ததாக இந்த படத்தில் டைலாக் பேசுகிறத தாண்டி அவங்க கத்துறது மட்டுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு கத்திருப்பாங்க. காதில் இறைச்சல் தாங்க முடியலை. அது மட்டும் இல்லாமல் டிஎஸ்பி அவங்களுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் இவங்க கத்துறதை விட அதிகமாக காதை வலிக்குது. அந்த அளவுக்கு அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரும் இவங்க கத்துறதுக்கு ஏற்ற மாதிரியும் படம் ஃபுல்லாக தேட்டரே ஒரே இறைச்சலாக தான் இருந்துச்சு. அவ்வளோ இறைச்சலுமே எனக்கு தூக்கம் வந்துச்சு. முக்கியமான ஹைப் ஆகிற சீன்ஸ் இல்லை வந்து ஒரு சென்டிமெண்ட்ல இருந்து வெடிச்சு எழுற சீன்ஸ், அந்த மாதிரி சீன்ஸ்லலாம் கத்தலாம். அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்கும். பட் எல்லா சீன்ஸ்லையுமே வில்லனும் கத்துறாரு, ஹீரோவும் கத்துறான், அண்ட் மற்ற படை வீரர்களும் ஏ ஏன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே கடுப்பாயிருச்சுன்னு தான் சொல்லணும்.
நானும் பார்த்துனே இருக்கிறேன், நொய் நொய் நொய்னு காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
கண்ணா டேய்.
எப்பேற்பட்ட படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட படம் எடுத்திருக்க பாத்தியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த படத்தை பார்க்கும்போது. இந்த படத்தை நீங்களாம் தேட்டரில் பார்க்கணும்னா சூர்யா அவரோட நடிப்புக்காக நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூர்யாவை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததே கிடையாது. அண்ட் கங்குவா அப்படின்ற ஒரு புது உலகத்தை கூட நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவுமே வித்தியாசமாக இருந்துச்சு அந்த கங்குவா அப்படின்ற உலகம். அதை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பட் கண்டென்ட் அண்ட் ஸ்கிரிப்டில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணலை, அதில் கொஞ்சம் லேக், கொஞ்சம் தொய்வாயிட்டாங்க. அதனால படம் வந்து ஒரு ஆவரேஜ் ஃபில்மாக தான் இருக்குது. ஸோ எல்லாருமே ஞானவேல் ராஜா சொன்ன மாதிரி அந்த பாசை கையில் வச்சுட்டே வெயிட் பண்ணுங்க. சக்ஸஸ் மீட்டு கூப்பிட்றாரா இல்லையான்னு பார்ப்போம்.
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன். நான் கதியாவறான் போறேன்.
ஸோ அவ்வளோதான். நீங்கள் கங்குவா படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட ரிவ்யூஸ், உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னவா இருக்குது, உங்கள் மனசில் என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணிட்டு போங்க.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
Thanks for வாட்சிங் this video friends.